அம்பேத்கர் புத்தக வெளியீடு மற்றும் அந்நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா பேச்சு திமுக விடுதலை சிறுத்தைகள் இடையே உரசலை ஏற்படுத்தியது. இந்த விவகாரம் vck தலைவர் thirumavalavan உக்கு பெரும் நெருக்கடியை தந்தது. வேறு வழியில்லாத சூழலில் கட்சியில் இருந்து ஆதவ் அர்ஜுனாவை 6 மாத காலம் சஸ்பெண்ட் செய்துள்ளார் அவர். தான் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட பிறகு நீண்ட விளக்கம் ஒன்றை ஆதவ் அர்ஜுனா தமது வலைத்தள பதிவில் வெளியிட்டிருந்தார். இன்றும் அவரது சமூக வலைத்தள பக்கத்தில் வீடியோவுடன் கூடிய பதிவொன்றை வெளியிட்டுள்ளார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ள ஆதவ் அர்ஜுனா 2021 சட்டசபை தேர்தலின் போது பிரசாந்த் கிஷோரை அழைத்து வந்தது நான் தான் என்று வீடியோ வெளியிட்டுள்ளார். வாய்ஸ் ஆஃப் காமன் அமைப்பு விரைவில் ஒரு இயக்கமாக வீரநடை போட உள்ளது என்றும் அந்த வீடியோவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ வெளியான நிலையில் அரசியல் வட்டாரத்தில் பல விவாதங்கள் கிளம்பியுள்ளன. ஸ்டாலினை ஆட்சிக்கு கொண்டு வர படு பிரயத்தனங்கள் செய்த மருமகன் sabareesan தற்போது உதயநிதியை மட்டும் முன்னிறுத்துவதால் கடுப்பில் இருப்பதாகவும் இதன் காரணமாக பல்வேறு செயல்பாடுகளில் அவர் ஈடுபட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளிவருகின்றன. கட்சியில் ஓரம் கட்டப்பட்டிருக்கும் kanimozhi மற்றும் அதிருப்தியில் இருக்கும் சீனியர்கள் சபரீசனுடன் இந்த விஷயத்தில் கைகோர்த்திருப்பதாக தெரிகிறது. அதன் அடிப்படையில் தனக்கு ஆதரவாக சட்டமன்ற உறுப்பினர்களின் அணியை உருவாக்கி உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகிறது. திட்டத்தின் ஒரு பகுதியாக தேர்தல் நேரத்தில் தன்னுடன் பணிபுரிந்த voice of commons ஆதவ் அர்ஜுனாவை விசிகாவிற்குள் அனுப்பி thirumavalavan உக்கு சிக்கலை உண்டாக்கியதும் இவரது திட்டம்தான் என சொல்லப்படுகிறது. thirumavalavan உக்கு சிக்கலை உண்டாக்கி அவரை திமுக கூட்டணியில் இருந்து வெளியேற்றினால் கூட்டணியின்றி தேர்தலை சந்தித்திராத திமுக சரிவை சந்திக்கும். அந்த சரிவை தனக்கு சாதகமாக்கிக் கொள்ளலாம் எனவும் நினைத்ததாக கூறப்படுகிறது. இப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் அதனை தனக்கு சாதகமாக்கிக் கொள்ள அதிமுக தரப்பு தயார் நிலையில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் இது அத்தனையும் திமுகவின் திட்டம்தான் எனவும் ஓட்டுக்களை பிரித்து வேட்டையாடி மீண்டும் ஆட்சியை தக்க வைக்கும் முயற்சிதான் இந்த நாடகங்கள் எனவும் அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். திமுக வீக்காக இருக்கிறது என்ற நினைப்பை எதிர்க்கட்சிகள் மனதில் ஏற்படுத்தி ஓட்டுக்களை பிரித்து வெற்றியடைய போட்ட திட்டம் என்று சொல்வதை முற்றிலும் மறுத்துவிட முடியாது என்பதுதான் நிதர்சனம். சபரீசனின் திட்டப்படிதான் ஆதவ் அர்ஜுனா விசிகாவிற்குள் நுழைந்தார் என்ற பேச்சு ஒருபுறம் இருக்க, பாஜக மாநில தலைவர் annamalai இது தொடர்பான கேள்வியை ஏற்கனவே எழுப்பியிருந்தது நினைவிருக்கலாம். கடந்த தேர்தலில் திமுகவிற்காக வேலை செய்த ஆதவ் அர்ஜுனா திடீரென்று விசிகாவிற்குள் நுழைந்ததற்கான காரணம் என்னவாக இருக்கும் என்று அவர் எழுப்பிய கேள்வியும் இன்று நடக்கும் நிகழ்வுகளையும் பார்க்கும் போது எந்த வகையில் இரண்டும் ஒத்துப்போகிறது என்பதை யூகிக்க முடிகிறது.
நேற்று வரை நண்பர்கள், அந்த இவரும் அங்க இருக்கக்கூடிய சபரீஷனும் ஒன்னா போறாங்க, சுத்துறாங்க. 2021 ஸ்ட்ராட்டஜி ஒன்னா போடுறாங்க. பெண் அமைப்புக்கெல்லாம் தனித்தனியா டிஎம்கே ஒரு பெண் அமைப்பு ஒண்ணு வச்சிருக்காங்க, அதை ஆரம்பிக்கிறாங்க. அதன் பிறகு அப்படியே vck போறாங்க. vck இருக்கும் பொழுது இந்த பிரச்சனையை பேசலையே. உங்களுக்கு திமுக பிரச்சனையா இருந்தால் vck கூட்டணி கட்சியில ஏன் போய் சேரணும்? ஏன் வேற கட்சியா தமிழ்நாட்டு இல்லையா? வேற யாருமே பட்டியலின சகோதர சகோதரிகளுக்காக வேலை செய்யலையா? எதிர்கட்சியில போய் ஜாயின் பண்ணலாமே. அதே கூட்டத்தில் இருக்கக்கூடிய கட்சியில ஜாயின் பண்ணி கன்டினியூ பண்றீங்க.